ஜெயகுருராய். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பகவத்கீதையோட 10ஆம் அத்தியாயம் விபூதி யோகம். இதை எப்படி சொல்லணும்னா, பகவான் சொல்ற ஒரு வார்த்தை தான், Father alone exist, nobody else, nothing else. அதோட ஒரு தீரம் எடுத்தோம்னா அந்த தீரத்தை வந்து எப்படி அரைவ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி பார்ப்போம்னா, இந்த அத்தியாயம் வந்து கிட்டத்தட்ட ஃபுல்லாக இருக்குதான். இதில் வந்து நம்ம நிறைய இது நான் ரீட் பண்ணி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. பட் இதில் வந்து என்னென்னா, நம்ம இந்த அத்தியாயத்தை வந்து படிச்சுட்டு நம்ம வந்து நமக்குள்ளே வந்து ஆழ்ந்து சிந்திக்கணும். அந்த மாதிரி ஒரு அத்தியாயம். அதாவது உலக சிந்தனையில இருந்து இறை சிந்தனைக்கு வரணும், உலக புத்தியிலிருந்து இறை புத்திக்கு வர்றதுக்கு தான் வந்து இந்த 10ஆம் அத்தியாயம். இதோட தலைப்பு வந்து விபூதி யோகம். விபூதிங்கிறது மகிமை, பகவானோட மகிமை, அதை பற்றி சொன்னதுனால இது வந்து விபூதி யோகம். ஸோ இதில் பகவான் என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனன்ட்ட சொல்றாரு, இதுவரை நான் சொன்ன ஞானத்தை விட சிறந்த ஞானத்தை சொல்ல போறேன் அப்படின்னு. இப்போ நார்மலாக வந்து ஒரு கிளாஸ்ல டீச்சர் எடுக்கிறப்போ என்ன சொல்லுவோம், இப்போ இந்த பார்க்கக்கூடிய டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக், இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறப்ப வந்து அலர்ட் ஆயிடும்.
ரொம்ப முக்கியமான டாபிக், எக்ஸாம் வரும், நல்லா கவனிச்சு.
அதனாலதான் அவர் முதல்ல எப்படி சொன்னாருன்னா, இதுவரையும் சொன்னதை விட வந்து இது ரொம்ப சிறந்த ஞானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது முக்கியமானது.
அதுக்கப்புறம் அதோட இதை சொல்லியிருக்காரு, இது வந்து தேவர்கள் மகரிஷி கூட தெரியாது. ஏன்னா வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நான் தான் ஆதி. ஸோ அந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானத்தைங்கிறத அதை சொல்றாரு. அப்புறம் யார் வந்து என்னை வந்து பிறப்பற்றவன், உலகத்துக்கு எல்லாம் தலைவன் அப்படின்னு யார் உணர்ந்தாங்களோ அவங்க வந்து அவங்களோட மயக்கம் நீங்கிடும், அதாவது இந்த உலக சம்பந்தமான மயக்கம் நீங்கி பாவத்திலிருந்து விடுபடுவாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. சொல்லிட்டு இந்த குணங்கள்லாம் என்கிட்ட தான் தோன்றுது அப்படின்னு சொல்லிட்டு அதை எதெல்லாங்கிறத மென்ஷன் பண்றாரு. புத்தி, ஞானம், மயக்கமின்மை, பொறுமை, சத்தியம், அடக்கம், அமைதி, இன்பம், துன்பம், பிறப்பு, இறப்பு, அஞ்சுதல், அஞ்சாமை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ்ச்சி, இகழ்ச்சி எல்லாமே என்கிட்ட தான் தோன்றுது அப்படின்னு சொல்றாரு. இதான் வந்து சாமி சொல்றதை இப்போ நான் அப்படியே ரீகால் பண்ணி பார்த்துருக்கோம். அப்பா தவிர வேற எதுவுமே இல்லைங்கிறது வந்து இது. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, குணங்களே என்கிட்ட தான் தோணுது. 7 மகரிஷிகள், சப்தரிஷிகள் நம்ம பார்த்துருக்கோம், அவங்க என்கிட்ட தான் தோன்றுறாங்க. அதுக்கப்புறம் 4 மனுக்கள், அவங்களே என்கிட்ட தான் தோன்றுறாங்க. இதை பகவான் என்ன சொல்றாருன்னா, 2 விதமான மார்க்கம். சப்தரிஷிகள்ங்கிறது முனிவர்கள் வந்து ஞான மார்க்கம், மனுக்கள்ங்கிறது வந்து அந்த வம்சவர்த்தி, அந்த உலகமயமாக்குறது.
உலக
2 இதுவுமே வந்து என்கிட்ட தான் தோன்றுது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த உயிர்கள் அனைத்தும் அவர்கள் எடுத்து அவங்கள்ட்ட தான் உயிர்கள் வந்து தோன்றுச்சுன்னு சொல்றாரு. சப்தரிஷிகள், அப்புறம் மனுக்கள்ல இருந்து மனிதர்கள் வந்து உயிர்கள் வந்து தோன்றுச்சுன்னு சொல்றாரு.
உயிர்.
அப்புறம் என்ன சொல்றாருன்னா, என்னோட விபூதியையும் யோகத்தையும் அப்படின்னு யார் உள்ளபடியே அறிகிறாங்களோ அவங்க வந்து அந்த அசையாத யோகத்தை சார்ந்திடுவான்னு சொல்றாரு. யோகம்ங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதையில ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அர்த்தம் வரும். கர்மயோகத்தை சொல்லும் போது யோகங்கிறது கர்மயோகத்தை குறிக்கும், ஞான யோகத்தை ஞான யோகத்தை குறிக்கும். இங்க யோகங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா, விபூதிங்கிறது வந்து பகவானோட, இதை நான் யூடியூப்ல ஆக்சுவலா இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, என்னதான் இருந்தாலுமே இதை ஷேர் பண்ணிக்கிறேன், ஒரு டீச்சரை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. என்னதான் டெக்னாலஜி எது வந்தாலுமே வந்து டீச்சரை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இப்போ நான் புக்ஸு பகவத்கீதை ரெஃபரன்ஸுக்கு 2-3 புக்கு பார்க்கேன், இருந்தாலும் யூடியூப்ல வந்து சில பெரியவங்க அவங்க வந்து விளக்கமா சொல்றாங்க. அதை பார்க்கும்போது தான் நமக்கு அந்த வியூவே கிடைக்கும். ஸோ அதுல இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதுல ஒருத்தர் சொன்னதான் பார்த்தேன், விபூதிங்கிறது மகிமை, அதாவது பகவான்கிட்ட வெளிப்படுத்தப்பட்ட இது வந்து, அதாவது எக்ஸ்பிரஸ் பண்ணது வந்து மகிமை, எக்ஸ்பிரஸ் ஆகாம இருக்கிறது வந்து யோகம்னு சொல்றாங்க. இப்போ வந்து ஒருத்தர் வந்து டிராயிங்ல வந்து ரொம்ப டேலண்டடா இருக்காரு அப்படின்னா அவர் கையில பேனா கொடுத்துட்டு ஒரு பேப்பர் கொடுத்தோம்னா டிராயிங் வந்துடும். அது வரையும் அந்த சக்தி எங்க இருந்துச்சு? இப்போ வந்து அவர் வரையக்கூடிய அந்த திறன் வந்து வெளிப்பட்டுருச்சு, அதை தான் விபூதி. ஆனா அந்த ஆற்றல் வந்து அவருக்கு உள்ள இருக்கு, இது வந்து யோகம். இப்பதான் எனக்கு இந்த பகவானோட அந்த போற்றி புரியுது. யோசனை கேட்டா யோகமே போற்றிங்கிறது இதை படிக்கும் போதுதான் புரியுது.
யோகமே
அப்ப அந்த யோகங்கிறது பகவான் வந்து வெளிப்படுத்தாத ஆற்றல், வெளிப்படுத்தாத ஆற்றத்தை வந்து நம்ம விபூதி அப்படின்னு சொல்றோம். இல்ல அதை வந்து அதான் அந்த மகிமைன்னு சொல்றோம். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, பகவான் இதை யார் உள்ளபடியோ ஆஸ் it is அப்படி யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த அசையாத யோகத்தை வந்து சார்ந்துருவாங்க, இதுல வந்து சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
மகிமை.
அதுக்கப்புறம் ஞானி வந்து என்ன செய்வாங்கன்னா, எல்லாத்துக்கும் பிறப்பிடமே நான் தான், எல்லாமே என்கிட்ட தான் தோன்றுச்சு அப்படிங்கிறத ஞானி வந்து உணர்ந்ததுனால என்னை வந்து அன்போட வழிபடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பகவான் சொல்றாரு. இதை அப்படியே ரிகால் பண்ணி பார்த்தா நம்ம பகவான் வாழ்ந்தது அப்படியே வரும். அவர்கள் என்னையே சிந்தித்து அவர்களை என்னிடம் அர்ப்பணித்து மற்றவர்களிடம் எப்பொழுதும் என்னை பற்றி பேசி என்னை புகழ்ந்து மனநிறைவோடு மகிழ்ச்சி அடைந்து இருக்கிறார். பகவான் இப்படிதான் பண்ணாரு. யார் வந்தாலும் அப்பா பண்ணாரு, அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி பெருமையா பண்ணாரு. தன்னை வந்து அப்படியே அர்ப்பணிச்சிட்டாரு, அப்பாவுக்கே வந்து எல்லாமே அர்ப்பணிச்சிட்டாரு. அவர்களுக்கு நான் ஞானத்தை நான் தான் தரேன்னு சொல்றாரு. இப்படி இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து ஞானத்தை நான் கொடுக்குறேன், அதை வச்சுதான் அவங்க என்னை அடையிறாங்க அப்படின்னு பகவான் சொல்றாரு. நான் எப்படி பண்றேன்னா, நான் அவங்க இதயத்துல வந்து ஏற்கனவே முந்தைய அத்தியாயத்தெல்லாம் பார்த்தோம், நான் அவங்களோட இதயத்துல வந்து பரமாத்மாவா இருக்கிறேன். நான் வந்து இந்த ஞானம் என்னும் சுடலால அவங்க மனசுல இருக்கக்கூடிய அறியாமையை வந்து நான் நீக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் அர்ஜுனன் என்ன சொல்றான், நீ சொல்றது எல்லாத்தையும் நான் வந்து ஏத்துக்கிட்டேன், உன்னோட தோற்றத்தையோ இதை பத்தி வந்து தேவர்கள் அசுரர்கள் யாருக்குமே தெரியாது, உன்னை வந்து உள்ளபடி அறியணும்னா அது ஒன்னாலதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படிங்கிற சொல்றோம். இதுக்கு வந்து அவங்க விளக்கம் சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து யாராவது நமக்கு ஒரு பிடிச்ச ஸ்வீட்டோ ஏதோ கொடுக்குறாங்கன்னா, ஒரு ஸ்பூன் கொடுக்குறாங்கன்னா நல்லா இருக்கு இன்னும் கொஞ்சம் தாங்களேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம்ல. அதே மாதிரி அர்ஜுனன் என்ன ஃபீல் பண்ணி சொல்றாங்கன்னா, நீங்க சொல்றது எல்லாமே நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சொல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால வந்து பகவான் வந்து சொல்ல போறாரு, என்னோட பெருமை வந்து மகிமை, அதாவது விபூதி வந்து எல்லையற்றது, அது எல்லாத்தையும் சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு சிறு பகுதியை உனக்கு சொல்றேன், அதாவது ஒரு உதாரணமா சொல்றேன் அப்படிங்கிறது சொல்ல ஆரம்பிக்காரு. உயிர்களின் இதயத்தில் உறையும் ஆத்மா நானே. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, விளக்கம் கொடுக்குறவங்க இது ஒரு மகா வாக்கியம் சொல்றாங்க. அகம் பிரம்மாஸ்மி மாதிரி இது வந்து ஒரு மகா வாக்கியம். ஏன்னா பகவான் என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட ஆத்மாவே நான் தான். இப்போ அத்வைதம் அங்க வந்துடுது வேற. நம்ம அதாவது நம்ம வந்து அதை உணராம இருக்கோம். நம்ம அகம் பிரம்மாஸ்மிங்கிறது நான் தான் பிரம்மன்னு சொல்றோம். இப்போ காவிரியில இருந்து ஒரு தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம். அந்த காவிரி என்ன சொல்றதுன்னா, அந்த குடத்துல இருக்க தண்ணியை பார்த்தா அது நான் தான் அப்படிங்கிற மாதிரி பகவான் சொல்றாங்க. நம்ம இங்க இருந்து அந்த ஆங்கில பார்த்தோம்னா அந்த தண்ணி இருக்கிறது இது காவிரி அப்படின்னு சொல்றோம். ஸோ பகவான் வந்து பத இதுலேயே வந்து நான் தான் உன்னோட இருக்கக்கூடிய ஆத்மாவே நான் தான் அப்படிங்கிறத சொல்றாரு.
அதுக்கப்புறம் உயிர்களோட தோற்றமும் நான் தான், இடையும் நான் தான், இறுதியும் நான் தான் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்புறம் ஆதித்யர்களும் விஷ்ணு. ஆதித்யருங்கிறது வந்து காசிப முனிவர் அதிதிக்கு வந்து 12 புத்திரர்கள் சொல்லுவாங்க. அதுல வந்து ஒன்று விஷ்ணு. விஷ்ணுங்கிறது எப்படின்னா வாமன அவதாரம். அதுலதான் அந்த 12 அத்தியாய ஆதித்யர்கள் ஒவ்வொரு பேர் வருது. அதுல வாமனனா ஒருத்தர் வர்றதான் வந்து விஷ்ணுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒளிர்பவைகளில் நான் வந்து சூரியன், மருந்தில் வந்து மரிசி, நட்சத்திரங்களில் இரவில் ஒளிர்பவைகளில் வந்து சந்திரன். அப்புறம் வேதங்களில் வந்து நான் சாமவேதம். சாமவேதங்கிறது பகவானை பாடுறது.
துதி.
அப்புறம் தேவர்களில் வந்து இந்திரன், புலன்களின் மனம். இதெல்லாம் எப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட வந்து வந்து அவன் தெரியாது சூப்பர் மேனா எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்கறான்னா அவன் சொல்லுவான், அவன் பலசாலி, யானை மாதிரி இருப்பான், வேகத்துல வந்து சிறுத்தை மாதிரி இருப்பான் அப்படி சொல்றோம்ல.
ஆமா, சிங்கமா இருப்பான்.
அதே மாதிரி நமக்கு வந்து புரிகிற மாதிரி பகவான் சொல்றான். அவனோட பவரை வந்து எப்படின்னா, நான் வெளிச்சத்தை வந்து சூரியன் மாதிரி இருப்பேன், அவனை வந்து புரிஞ்சுக்க முடியாது, நம்மளோட ஞானம் வந்து ரொம்ப குறைவு. ஸோ ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து ஒரு டீச்சர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களோ
தெரிந்ததை வைத்து தெரியாததை காட்டுறது, தெரிஞ்சதை வச்சு தெரியாததை காட்டுறது.
தெரிஞ்சு
அதே மாதிரி அவனுக்கு தெரிஞ்சதை வச்சு தான் யாருங்கிறத வந்து சொல்றாரு. அதே மாதிரி புலன்களில் வந்து மனம், உயிர்களில் உணர்வு, அதாவது கான்சியஸ் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் ருத்ரர்கள் வந்து சங்கரன். இது வந்து 11 ருத்ரர்கள்னு சொல்லுவாங்க. அது ஆமா, அது யூடியூப் நெட்ல பாக்குறப்போ ஒவ்வொருத்தர் ஒரு இது மாதிரி சொல்றாங்க.
ருத்ரர்கள், ருத்ரா நிறைய. அதில் சிவன்,
பிரம்மா வந்து அந்த படைப்பு தொழில தடைப்பட்டுறப்புறம் வந்து சிவன்லேருந்து தோன்றினவங்க தான் வந்து 11 பேர்.
தோன்றவன் தான் ஒரு ருத்ரன்.
அதுல ஒருத்தர் தான் வந்து இந்த சங்கரன். ஸோ அப்போ ருத்ரர்கள் வந்து நான் வந்து சங்கரன் சொல்றாரு. அப்புறம் யக்ஷராட்சர்கள் வந்து குபேரன், குபேரன் அதிபதினு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
குபேரன்,
அதுக்கப்புறம் வசுக்களுள் அக்னி, மலைகளுள் மேரு, புரோகிதர்களில் பிரகஸ்பதி. தேவர்கள் தேவகுரு தான் வந்து பிரகஸ்பதி.
பிரகஸ்பதி தலைமை.
தேவர்களுக்கு புரோகிதம் பண்றதுனால பகவான் வந்து வந்து அவரை புரோகிதர்கள் பிரகஸ்பதி. சேனாதிபதிகள் வந்து கார்த்திகேயன், அதாவது முருகனை சொல்றாரு.
ஒரு
நீர்நிலைகளில் வந்து கடல், மகரிஷிகளில் பிருகு, சத்தங்களில் ஓங்காரம். இது வந்து பகவான் நம்ம சொல்லியிருக்காரு, Om is my first and best name சொல்லியிருக்காரு. அப்புறம் யாகங்களில் நான் நாம ஜபம்னு சொல்லியிருக்காரு பகவான். இதைதான் நம்ம சாமி சொல்லுவாரு, எல்லாருமே வந்து இந்த நாமத்தை வந்து சாதாரணமா நினைச்சுக்கிடுவாங்க, அந்த குண்டலினி எழுப்புறது அதெல்லாம் பெருசு நினைப்பாங்க.
ஓ
இது சாதாரணமா இருக்கிறது வந்து பெருசா நினைக்கிறது இல்லை. ஆனா பகவான் வந்து அதை தூக்கி சொல்றாங்க. இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் சொல்லும் போது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மித்த யாகங்கள்ல வந்து இம்சை இருக்கும், ஆனா இதுல அகிம்சை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் யாகத்தை பாத்தீங்கன்னா நம்ம பட்டு போடுறோம், அது வந்து ஒரு பட்டு புழுவை வந்து அழிச்சுதான் அது இது பண்ணும்.
ஆமா, அப்போ ஒரு தோட்ட பூச்சி
அப்ப இதுல வந்து அகிம்சை இருக்கு. நாமஜபம் பண்ணும்போது நம்ம சொல்லப்போனா யாருமே அதுல எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம். நம்ம பாட்டுல ஒரு வாரத்தை உட்காந்து யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம பண்றதுனால பகவான் இது வந்து கொஞ்சம் உயர்த்தி சொல்றாரு. அதுக்கப்புறம் அசையாதவற்றுள் நான் இமயமலை, மரங்களில் அரச மரம், தேவரிசிகளில் நாரதர், கந்தர்வர்களில் சித்திரதன், சித்தர்களில் கபிலமுனி, குதிரைகளில் உச்சை சர்வஸ், அதாவது பாற்கடலை கடையும் போது வந்த ஒரு இது வந்துதான் ஒரு அந்த குதிரை உச்சை சர்வஸ். அது மாதிரி அதுல வந்தக்கூடிய அந்த ஐராவதம். யானைகள்ல வந்து
ஐராவதம்
யானை இந்திரன் இந்திரனுடைய ஐராவதம்.
ஐராவதம் அப்படின்னு சொல்றான். மக்களும் வந்து வேந்தன். ஸோ இதை பார்த்தோன்னா ஒரு இதுல வந்து எல்லாமே பவர்ஃபுல்லா இருக்கும். மக்களும் வேந்தன்,
The best
மக்களும் யாரு?
வேந்தன் மன்னன், மக்கள்ல நான் மன்னனா இருக்கேன் அப்படின்னு.
மன்னன், மன்னன், மனிதர்களும் நான் மன்னன்.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஏரியா எடுத்துட்டா அது வந்து எது மோஸ்ட் பவர்ஃபுல்லோ அது நான்.
அதுல இப்ப எல்லா பவரையும் நான் தான்,
அதான் அர்ஜுன புரிய வைக்கிறதுக்காண்டி அந்த இது சொல்றேன்.
சாமி king of kings, saviour of saviour. Sami king of kings, saviour of saviour.
ஆனா வந்து எல்லாமே இறைவன் தான், மக்கள் எல்லாமே வந்து இறைவன் தான்.
எல்லாம் இறைவன் தான்.
இப்ப வந்து பகவானோட மகிமையை சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து அந்த எது பவர்ஃபுல்லோ அதை தான் நம்ம ஹைலைட் பண்ணுவோம்.
நமக்கு புரியுது.
அதனாலதான் வந்து அர்ஜுன்கிட்ட சொல்லும் போது நான் வந்து மக்கள்ல வந்து வேந்தனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் ஆயுதங்களில் வந்து வஜ்ராயுதம், இது இந்திரனோட கையில வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பசுக்களும் காமதேனு, பிறப்பிப்பவர்களில் மன்மதன், பாம்புகள் அதாவது ஒரு தலை உள்ள வாசுகி, பல தலைகளில் உள்ள நாகங்களில் அனந்தன், ஜல தேவதைகளில் வருணன், பித்திருக்களும் அரியமான். அந்த பித்ருலோகத்துக்கு உள்ள முதன்மையானவர் வந்து அரியமான். அடக்கி ஆள்பவர்களில் யமன். தைத்தியர்கள்னா அந்த அசுரர்கள், அதுல வந்து நான் பிரகலாதன் சொல்லி சொல்றாங்க. கணிப்பவர்களுள் காலன், விலங்குகளில் சிங்கம், பறவைகளில் கருடன். அதுக்கப்புறம் தூய்மைப்படுத்துவர்கள் காற்று, ஆயுதம் பிடித்தவர்களுள் ராமன், மீன்களுள் மகரம். மகரம்ங்கிறதுக்கு சில பேர் எக்ஸ்பிளைன் பண்ணல, சில பேர் வந்து இந்த சுறா இருந்தா அந்த மாதிரி சொல்றாங்க. அப்புறம் நதிகளும் கங்கை. அப்புறம் படைப்புகளில் வந்து ஏற்கனவே சொன்ன நான் தான் முதல், நடு, இறுதி எல்லாமே நான் தான். வித்தைகளுள் ஆத்ம வித்தை, அது வந்து உயர்வா சொல்றாங்க. தர்க்கிப்பவர்கள் வாதம், அந்த வாதமும் நான் தாங்கிறத சொல்றாரு. எழுத்துக்களில் வந்து அகரம், கூட்டுச்சொற்களில் துவந்த, இது வந்து சான்ஸ்கிரிட்டோட இலக்கணத்தை வச்சு சொல்றாங்க. அதாவது ரெண்டு இதை சேர்க்கும் போது இந்த ஒரே பொருளா வரும்னு சொல்லி சொல்றாங்க. உதாரணத்துக்கு வந்து ராம லட்சுமணர்கள் அப்படிங்கிறப்ப வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டுமே ஈக்குவலா வரும். சில இடத்துல வந்து பிரிஞ்சு வரும்னு சொல்றாங்க. இப்போ தசரத புத்திரன் அப்படிங்கிறப்ப அந்த புத்திரனுக்கு தான் வெயிட்டேஜ் ஜாஸ்தி. அது வந்து சான்ஸ்கிரிட்ல வந்து ஒரு இலக்கணம்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் தீராத காலமும் நானே, படைப்பாளிகள் எல்லாம் வந்து நான் வந்து பிரம்மா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அனைத்தையும் அளிக்கும் மரணம் நானே. இதுவரையும் வந்து பாசிட்டிவ் சொல்றாரு.
Positive.
அப்புறம் மரணமும் நானே. செல்வங்களில் வளர் செல்வம், பெண்களுள் புகழ், திரு, சொல், நினைவு, அறிவு, உறுதி, பொறுமை நானே. அப்புறம் சாமகானங்களில் ஏற்கனவே சொல்லிட்டாரு, வேதத்தை வந்து நான் சாமகானம் சொல்றாரு.
சமகாலம்
சாமகானத்துல வந்து நான் பிருகத் சாமம் சொல்றாரு,
பர்டிகுலர்
அது பெரிய
அதுல உள்ள ஒரு இது.
அதில் உள்ள
அதுக்கப்புறம் சந்தங்களில் செய்யுள்களில் வந்து நான் காயத்ரியா இருக்கிறேன்னு சொல்றாரு.
சந்தஸ்
மாதங்களில் மாதங்கள், இது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம்.
பாட்டு பாட்டு பாட்டு
கண்ணதாசன் அதை கொண்டு வந்து.
அதுக்கப்புறம் பருவங்களில் வந்து நான் வசந்த காலம் அப்படின்னு சொல்றாரு. வஞ்சர்களுடைய சூதாட்டமும் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இந்த என்ன சொல்றாங்கன்னா, இந்த விபூதி யோகத்தை பார்க்கும்போது நம்மளோட விஷன் எப்படி மாறணும்னு சொல்றாங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு திறமை இருக்கு அப்படின்னா அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு கர்வம் வந்துடும். அப்ப இது அந்த விபூதி யோகத்தை சிந்தனைக்கும் போது நம்ம என்ன சொல்லணும்னா, அது நம்ம பவர் இல்லை, உள்ள இருந்து அந்த பவரை அவரு ஜெனரேட் பண்றாரு.
வித்யாகரம்
அப்ப இதே பவர் இன்னொருத்தர் இருக்கும்போது நமக்கு அவங்க மேல பொறாம வந்துடும், இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி நினைச்சக்கூடாது. அப்ப அதுலயும் எப்படி பார்க்க சொல்றாருன்னா, அதுவும் பகவானோட வெளிப்பாடு. ஸோ இந்த இது வந்து இதைத்தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலக புத்தியிலிருந்து இறை புத்தி, பகவான் எல்லாத்தையும் இறைவனா பார்க்கறாங்களா. இப்போ எனக்கு புரியுது. அதாவது வந்து தேவகியம்மா நான் இரவு ஃபுல்லா நாம சொல்லிட்டு பகவான் எவ்வளவு நாம சொன்னோம்னா பகவான் வந்து யூஸ்லெஸ்ன்னு சொன்னாங்களா, அதோட அர்த்தம் இப்போ புரியுது.
நீயா சொன்ன அப்படின்னு சொல்லி பகவான் கேட்டார்ல, அதோட அர்த்தம் வந்து இந்த அத்தியாயத்தை வருது. அப்ப நம்மளை சொல்ல வைக்கிறது அவர் தான். ஸோ அந்த வியூவே நம்ம மாத்திக்கணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அத்தியாயம் வந்து பார்க்கறது சிறுசு மாதிரி இருக்கும், அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இதுல நான் இதா இருக்கேன், யானைகள் ஐராவதம் அந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம். ஆனா இதுல வந்து நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்புறம் தேஜஸ்வியோட தேஜஸ் நான் தான், நான் தான் வெற்றி, முயற்சியும் நான் தான். அதான் இது நாம சொல்லும்போது நம்ம நினைச்சுக்கிறதா நம்ம முயற்சி, அந்த முயற்சியை பண்ண வைக்கிறதே வந்து பகவான் தான். அதுக்கப்புறம் சாத்விகருடைய சத்துவ குணமும் நான் தான். விருஷ்ணிகள், விருஷ்ணிகள்ங்கிறது யாதவர்கள், யாதவர்களும் வாசுதேவன் கிருஷ்ணன் தன்னையே சொல்லிக்கிறார்.
வாசுதேவ்.
அப்புறம் பாண்டவர்களையும் நான் வந்து அர்ஜுனன், முனிகளும் வியாசர், கவிகளும் சுக்கிரன். அப்புறம் தண்டிப்பவர்களோட செங்கோலும் நான் தாங்கிறத பகவான் சொல்றாரு. அப்புறம் வெற்றி வேண்டுபவர்களின் நீதி, அதாவது ரைட் டிசிஷன் நான் தான். ரகசியங்களின் மௌனம் நான் தான். ஞானிகளின் ஞானமும் நான் தான். உயிர்களோட வித்து நான். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. நத்திங் எல்ஸ் நோபடி எல்ஸ்ங்கிறது பகவான் தான் சொல்றாரு. என் திவ்ய விபூதிக்கு முடிவில்லை. நாம சொன்னது வந்து சின்ன இடம், இது வந்து எண்ட்லெஸ்.
எனக்கு வச்சு முடிவே இல்லை.
அப்புறம் என்ன சொல்றாருன்னா, நீ எப்படி எடுத்துக்கலாம்னா, எதெல்லாம் மகிமை புரிஞ்சதா இருக்கோ, எதெல்லாம் அழகு நிறைந்ததா இருக்கோ, எதெல்லாம் வலிமையா உள்ளதா இருக்கோ, அது எல்லாமே என்னுடைய வெளிப்பாடு தான், என்னுடைய மகிமை வெளிப்பாடு தான் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்புறம் இதை வந்து நீ நான் டீட்டெயிலாக சொல்லி உனக்கு வந்து அதனால நீ என்ன தெரிஞ்சுக்க போற அப்படிங்கிறத கேட்க, ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட் தான், அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரையும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஒரு பிஹெச்டி போஸ்ட் டாக்டரேட் உள்ள எல்லாம் வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. அதனால பகவான் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இது போதுங்கிற மாதிரி அந்த இதை கன்க்ளூட் பண்றாரு. நான் வந்து இந்த உலகத்தையே வந்து என்னுடைய ஒரு அம்சத்தோட ஒரு சிறு பகுதியினால தான் வந்து தாங்கியிருக்கேன் சொல்றாரு. ஸோ அவன் வந்து இதை விட பிரம்மாண்டம் இதோட சொல்லி இதை முடிக்கிறாரு. அடுத்தது நம்ம விஸ்வரூபம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு.